வணக்கம், நான் நயினார் நாகேந்திரன் பேசுகிறேன். வரும் 22ஆம் தேதி மதுரையில் முருக பக்தர்கள் மாநாடு நடைபெற இருக்கிறது. அனைவரும் கலந்து கொண்டு சிறப்பிக்குமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.
4th Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்ம தலையங்கம் நிகழ்ச்சியில் எதை குறித்து பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திமுக கூட்டணி குறித்து தான். ஏன்னா திருப்பி திமுக கூட்டணி ஒன்றும் பிரச்சனை இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு வந்து உங்களுக்கும் வந்து தோணியிருக்கும். இப்போது வரைக்கும் நமக்கும் அந்த எண்ணம் தான் இருக்குது. ஆனால் இப்போது அண்மையில் பேட்டி வந்து ஒன்று கொடுத்திருக்கிறார் விசிகாவின் தலைவர் மரியாதைக்குரிய முனைவர் திருமாவளவன் எம்பி அவர்கள். அவர் பேசின பேச்சினுடைய ஒரு துண்டு காட்சியை மட்டும் இப்போ வந்து ஒளிபரப்பு பண்ணியிருக்கிறாங்க. முழுமையான வீடியோ எனக்கு தெரிஞ்சு நம்ம இந்த வீடியோ ரிலீஸ் ஆகிற நேரத்தில் வந்து போட்டிருப்பாங்க, நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஸோ அந்த பேட்டியை குறித்து நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க நிகழ்ச்சிகளை பயணிக்கலாம். இது உங்களுக்கு 4th Estate Tamil வழங்கும் தலையங்கம் நிகழ்ச்சி.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 75500 14440 93450 44044.
Nimmadhi Property Management. Contact 766 700 8999.
புதிய தலைமுறை ஊடகத்தில் ஆசிரியர் கார்த்திகேயன் அவர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் டாக்டர் திருமாவளவன் எம்பி அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அந்த பேட்டிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அண்மையில் 2-3 பேட்டி கொடுத்துருந்தார். எதுக்காகனா இந்த மதச்சார்பின்மை காப்போம் அப்படிங்கிற ஒரு மாநாட்டை ரொம்ப ஒரு விமர்சையாக ரொம்ப பெரிய அளவிலான ஒரு கூட்டத்தோட பிரம்மாண்டம் நடத்தி முடிச்சிருக்கிறாங்க விசிகா தொண்டர்கள். ஸோ அந்த மாநாட்டை ஒட்டியும் அதே போல் தற்கால கள அரசியல் குறித்தும் நிறைய விஷயங்களை வந்து பேசியிருந்தார். இந்த பேட்டியில் அவர் பேசும்போது பாட்டாளி மக்கள் கட்சி குறித்து அவருடைய மதிப்பீடு என்னங்கிறத சொல்கிறாரு. முன்பொரு காலகட்டத்தில் அம்பேத்கர் சிலைகளை நிறுவியதாக இருக்கட்டும், அந்த கட்சிக்கு நிரந்தரமாக ஒரு விளிம்பு நிலையைச் சேர்ந்த ஒடுக்கப்பட்ட சாதியைச் சேர்ந்த பட்டியலின மக்கள் தான் தலைவராக பொதுச்செயலாளராக வர முடியும் அப்படிங்கிற விதியை வந்து உருவாக்கினதாக இருக்கட்டும், இப்படி அவர் பலவிதமான விவகாரங்களில் மிக முக்கியமான நகர்வுகளை செஞ்சுருக்கிறாரு. சமகால அரசியலில் அந்த அந்த நூற்றாண்டில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய கட்சிகள் செய்யாததெல்லாம் டாக்டர் ராமதாஸ் பண்ணியிருந்தார். அதனால் நாங்கள் வரவேற்றோம், பாராட்டணும், இப்பயும் அதை நாங்கள் அப்படி தான் பார்க்குறோம். ஆனால் அதன் பிறகு நீங்கள் அதை எப்படி ஃபாலோ பண்ணீங்க, அதன் பிறகு நீங்கள் அதை செஞ்சீங்களா அப்படின்னு நேரடியான கேள்வி கணைகளை பாமகவை நோக்கி எழுப்பியிருக்கிறார் டாக்டர் திருமாவளவன் அவர்கள். ஸோ இப்படி பார்க்கும்போது இன்னொரு வகையில் நிறையாளர் ஒரு கேள்வி எழுப்பும்போது டாக்டர் ராமதாஸ்க்கு வந்து ஓகே இதுக்கப்புறம் நம்ம திமுக அலைன்ஸு கூட போகலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருந்ததாகவும், அந்த எண்ணம் இருந்தாலும் ஏதோ ஒரு இடத்துல நெருடலாக உணரப்படுவது தம்பி திருமாவளவன் நினைப்பாரோ தெரியலையே அப்படின்னு தான் அவர் வந்து நினச்சதாகவும் சொல்கிறாங்களேன்னு ஒரு கேள்வி எழுப்பிய போது, நான் என்னைக்கும் யாருக்கும் தடையாக இருக்க மாட்டேன், நான் யாருக்கும் வந்து ஒருத்தருடைய விஷயத்தை பிடுங்கணும்னு நினைக்க மாட்டேன். ஒருவேளை அவங்க ரெண்டு பேருக்குள்ள திமுகவுக்கும் பாமகவுக்கும் ஒரு அடுக்கமான போக்கு இருக்குது, ரெண்டு பேருக்கும் ஒரு புரிதல் இருக்குதுன்னா கட்டாயமாக வந்து இணையட்டும், அதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி அவர் கேட்டார். உடனே இல்லை அவங்க இணையலாம், அவங்களோட பிரின்சிபல், நாங்கள் இருக்க முடியாதுல்ல, நாங்கள் டெஃபினட்டாக வெளியில் வந்துடுவோம், நாங்கள் தனிச்சு நிற்போம், இல்லை நாங்கள் ஒரு சாம்பிளுக்காக நாங்கள் நிற்போம், எங்களுக்கு அந்த அரசியல் எங்களுக்கு ஒன்றும் வந்து இது கிடையாது, 4 எம்எல்ஏக்கள் இருப்போம் இருந்தாலும் சரி இல்லாட்டும் சரி எங்கள் வேலையை நாங்கள் பார்ப்போம், நாங்கள் அந்த கூட்டத்தில் இருக்க மாட்டோம் அப்படின்னு ஓப்பனாக பேசியிருக்கிறார் டாக்டர் திருமாவளவன். இது வந்து பார்த்திங்கன்னா அரசியல் வட்டாரத்தில் ஒரு அதிர்வலையை தான் உருவாக்கி இருக்குது. காரணம் என்னென்னா, என்னப்பா அதிர்வலையை உருவாக்கி இருக்குது, ஏற்கனவே தான் சொல்லிட்டாரே அப்படி நீங்கள் சொன்னாலும் பல மேடைகளில் அவர் பேசியிருக்கிறாரு. பாமக இருக்கும் இடத்தில், பாஜக இருக்கும் இடத்தில் விசிகாவும் திருமாவளவனும் இருக்க மாட்டார்கள், இருக்க முடியாது அப்படின்னு பல முறை பேசியிருக்கிறாரு. இருந்தாலும் இந்த பேட்டியில ஓப்பனாக பாமகவுக்கு அந்த எண்ணம் இருந்தாலும் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டபோது நாங்கள் விலகுவோம் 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 அப்படின்னு ஸ்ட்ராங்காக அறிவிக்கிறாரு டாக்டர் திருமாவளவன். இதன் மூலமாக நமக்கு ரெண்டு விஷயத்துக்கு வெளிப்படுதுங்க. ஒன்று, இந்த கூட்டணியெல்லாம் அப்பாற்பட்டு பார்க்கணும் அப்படின்னா டாக்டர் திருமாவளவனும் டாக்டர் ராமதாஸும் ஒன்றா இருந்த காலகட்டம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு காலகட்டம். அந்த காலகட்டத்தில் ரெண்டு பேரும் சேர்ந்து பல முக்கியமான விஷயங்கள் நகர்வுகளை பண்ணியிருக்கிறாங்க. நல்ல தமிழ் சார்ந்த முன்னெடுப்புகளை வந்து செஞ்சுருக்கிறாங்க. அப்படியான ஒரு தமிழரின ஓர்மை அப்படிங்கிறது நடக்காமலேயே இருக்குதே, இது இன்னும் எவ்வளவு நாள் நீடிக்க போகுது அப்படிங்கிற ஒரு வருத்தமும் கூட நீங்கள் வச்சுக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு எண்ணம் இருக்கத்தாங்க செய்யுது. காரணம் என்னன்னா, ரெண்டு பேருமே இருவரும் ஆளுமைகள், இருவரும் தலைவர்கள். அதுவும் தற்கால சமூகத்தில் சமயத்தில் இந்தியா முழுக்க பட்டியலின மக்களுக்காக நடத்தப்படக்கூடிய கட்சிகளின் தலைவர்கள் எல்லாரையுமே விலை கொடுத்தோ அல்லது ஒட்டுமொத்தமாக அந்த கட்சியை கபலீகரம் பண்ணியோ பிஜேபி வந்து தன்மையப்படுத்தி வச்சிருக்கிறாங்க. அப்படி தன்மையப்படுத்த முடியாத ஒரு ஆளுமையாக திகழக்கூடியவர் தான் டாக்டர் திருமாவளவன் அவர்கள். எனவே அப்படிப்பட்ட ஒரு ஆளுமை ஒரு இடத்துல இருக்கிறாரு. இன்னொரு பக்கம் சமூக நீதி, இடஒதுக்கீடு, தோழர் தமிழரசன், வீரப்பன் இப்படின்னு பல தமிழ் சார்ந்த விடயங்களை வந்து கையில் எடுத்து செயலாற்றியவர். தமிழ் பெயர்களுக்காக இருக்கட்டும், தமிழ் மொழிக்காக இருக்கட்டும், நிதி விவகாரமாக இருக்கட்டும், பொருளாதாரமாக இருக்கட்டும், மருத்துவத்துறை, சேவைத்துறை இப்படின்னு எல்லா விதமான விவகாரங்கள் குறித்தும் அக்கு வேற ஆணி வேற அலசி பார்த்து அறிக்கை விட்டு ஆளுங்கட்சியை அலறவிடக்கூடிய நபர் தான் ஐயா ராமதாஸ். அப்படிப்பட்ட ஒரு வரலாறும் அவருக்கு இருக்குது. ஒரு நீண்ட நெடிய அரசியல் வாழ்க்கைக்கு சொந்தக்காரர். தற்காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய கருணாநிதியோடும் ஜெயலலிதாவோடும் இன்னும் இதர பல தலைவர்களோடும் நெருக்கமாக பழகியிருந்த தலைவர்களில் ரொம்ப ஒரு வயது முதிர்ந்த தலைவர் தான் வந்து பார்த்திங்கன்னா ஐயா ராமதாஸ். ஸோ அப்படிப்பட்ட ஒருத்தரும் இப்படியே காலகாலத்துக்கும் இவர் இருந்தால் நான் வரமாட்டேன், அவர் இருந்தால் நாங்கள் வரமாட்டேன் அப்படின்னு இது ஒரு கூட்டணிக்காகவே இருந்தாலுமே கூட இதெல்லாம் அப்பாற்பட்டு பார்க்கும்போது கொஞ்சம் ஒரு வருத்தம் வந்து பொதுவாக எல்லாரும் ஒன்றா இருக்கும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு வருத்தம் இருக்குங்க. இது ஒன்று விஷயம். ஆனால் இன்னொரு பாயிண்ட் அப்படின்னா சொல்கிறாங்கன்னா திசை மாறி போயிட்டாங்க, அதனால் நாங்கள் ஒன்றா இருக்க முடியாது அப்படிங்கிற பாயிண்ட் ஆஃப் வியூக்கு தான் வராரு. ஸோ இப்போ நம்ம அந்த இடத்துக்கு வருவோம். பாமக உண்மையிலேயே திமுக அலையன்ஸுக்கு ட்ரை பண்ணுறாங்களான்னு கேட்டிங்கன்னா எனக்கு தெரிஞ்சு இன்றைக்கி அதுக்கான வாய்ப்புகள் மிக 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 குறைவுங்க. மேபி பேசி இருந்திருக்கலாம், அல்லது அப்படி ஒரு எண்ணம் கூட அவங்க தோன்றி இருக்கலாம். ஏன்னா எப்போதுமே அதிகாரம் கையில் இருந்தால் தான், பவர் கையில் இருந்தால் மட்டும்தான் கட்சி நடத்த முடியும், தொண்டர்கள் சோர்வடைய மாட்டாங்க, நம்மளால் அடுத்தடுத்து பயணிக்க முடியும் அப்படிங்கிற எண்ணம் எல்லாருக்குமே இருக்கும். இந்த விவகாரத்தில் பாமகவுக்கு அப்படி ஒரு எண்ணம் முதல்ல தோன்றி இருக்குது. அதனால தான் ஜெகத்ரட்சகன் அவர்களை பார்த்தா, ஜெகத்ரட்சகன் வந்து ராமதாஸ் ஐயாவை பார்த்தா அப்படியே காலில் அப்படியே நெடுஞ்சான் கடையாக வந்து விழுந்து மரியாதை செலுத்துவார் அப்படின்லாம் வந்து நம்ம வீடியோக்களெல்லாம் நம்ம வந்து பார்த்துருக்குறோம். சரி தப்புங்கிறது வேற, அது மாதிரிலாம் அவர் பண்ணுவார். துரைமுருகன் அவர்களுக்கு ராமதாசோட நெருக்கம் இருக்கிறது. திமுகவில் இருக்கக்கூடிய வன்னியரின வாக்குகள், அந்த வன்னியர் சமூகத்தை சேர்ந்த சில தலைவர்கள் எல்லாம் பாமகவை தான் விரும்புகிறாங்க, விசிகாவை விரும்புகிறன்ற ஒரு பேச்சு இருந்துச்சு. ஆனால் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தான், திமுக தலைவர் தான், இல்லை இல்லை நமக்கு திருமா தான் சரியான ஒரு மனிதர் அப்படின்னு அவரை கரம் பற்றி வைத்திருப்பதற்கு காரணமே ஸ்டாலின் தான் அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. அப்போ ரெண்டாம் கடத்தவர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இந்த பிணக்கான ஒரு விவகாரம் அப்படிங்கிறது நிச்சயமாக டாக்டர் திருமாவளவன் செவிகளுக்கு வந்திருக்கும். அப்போ அவர்களை அமைதிப்படுத்தணும், அவர்களை சாந்திப்படுத்தணும்னா நீங்கள் தொடர்ச்சியாக தலைமையிட இதை சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. அப்போ வெளியில தான் போட்டு உடைச்சாகணும். அப்போ வெளியில போட்டு உடைக்கணும் அப்படின்னா இங்கே பாருங்க, திமுக என்ன வேணால் நினச்சிக்கோங்க, என்ன வேணால் பண்ணிக்கோங்க, என் கொள்கையில் என் பிரின்சிபலில் நான் ஸ்ட்ராங்காக இருக்கிறேன். பிஜேபி இருக்கிற இடத்துக்கு நான் போக மாட்டேன், பாமக இருக்கிற இடத்துக்கு நான் போக மாட்டேன் அப்படின்னு ரெண்டத்தையும் ஒரே தட்டில் வச்சு அதை அணுகிட்டு இருக்கிறேன். நான் நிச்சயமாக போய் சேர்ந்துக்க மாட்டேன், கலந்துக்க மாட்டேன், நீங்கள் சார் நீங்கள் சேர்ந்துக்கோங்க, அது உங்களுடைய விருப்பம் அப்படின்னு சொல்லி கடந்து போகிறார் டாக்டர் திருமாவளவன். அதுவும் டக்குன்னு சொல்கிறாரு, நான் கூட்டணி வெளியே வந்துருங்க, அதில் என்ன இருக்குது, நாங்கள் 4 எம்எல்ஏ இருந்தாலும் ஒன்று இல்லாட்டி ஒன்று தான் அப்படிங்கிற ரீதியில் வந்து அவர் பேசுகிறாரு. அப்போ இன்னும் ஒரு மனசில் வந்து பாமகவை வந்து நம்ம சேர முடியாது, சேரக்கூடாது ஏக்கமாக தான் அவர் வந்து பார்க்குறாரு. ஸோ பாமகவோட பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து பார்க்கும்போது இன்னைய சூழலில் அவங்க வந்து திமுகவை பயங்கரமாக கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க சார். ஏன்னா பல பேட்டிகள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது ரங்கராஜ் பாண்டே கொடுத்த பேட்டியாக இருக்கட்டும், ஷபீர் அகமது அவர்களுக்கு கொடுத்த பேட்டியாக இருக்கட்டும், டைம்ஸ் ஆஃப் இந்தியா வந்த பேட்டியாக இருக்கட்டுமே, எல்லா ஆற்றிலுமே நேச்சுரல் அலையன்ஸ்னு அவர் யாரை குறிப்பிட்டு பேசுகிறாருன்னா அதிமுகவை தான் குறிப்பிட்டு பேசுகிறாரு. ஸோ நேச்சுரலாக நீங்கள் அவங்க அங்கே தான் போய் சேர போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் பேச்சுகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. என்னன்னா அப்பாக்கும் பையனுக்கும் சண்டை எப்போ முடியும் அப்படிங்கிறதான் ஒட்டு கேள்வியை தவிர அதிமுக தான் போய் சேர போகிறாங்கன்றதை பார்க்குறோம். இன்றைக்கி கூட பாமக போட்டிருக்கிற ஒரு பொதுக்குழு கூட்டத்தில் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் சொல்றாரு, இதை பாருங்க, எங்களுக்கு விவசாயிகளை குண்டாசில் போட்ட திமுகவை நீங்க மதிப்பீங்க, விவசாயிகள் எதிரியாக தான் திமுக இருக்கிறாங்க அப்படின்னு மிக காட்டமான வார்த்தைகளை பயன்படுத்தியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம ஒவ்வொரு விவசாயிக்கும் எதிரியே திமுக தான், நம்ம விவசாயிகளை குண்டாசில் போட்ட உலகத்தில் எங்கேயாச்சும் நீங்க பார்த்துருப்பீங்களா அப்படின்னு அவர்களுடைய பொதுக்குழு கூட்டத்திலே பேசுறாரு. அப்ப திமுக விவசாயிகளின் எதிரி, திமுக மக்களின் எதிரி. உண்மையிலேயே குண்டாஸ் யார் மேல போடணும்னா திமுக காரன் மேலதான் குண்டாஸ் பண்ணணும், பாதி பேர் குண்டாஸ் இடத்துல உள்ள சிறையில் இருப்பாங்க அப்படின்னு. அது மட்டும் இல்லாம விவசாயிகளின் எதிரி வந்து ஏவா வேலுன்னு கொட்டை எழுத்துல எழுதி வைக்கலாம் அப்படின்னு சொல்லி பேசுறாரு. அப்போ திமுகவினுடைய முக்கியமான ஒரு தளபதிகள் ஒருத்தரான ஏவா வேலு, திமுக கட்சிக்காரங்க பாதி பேர் குண்டாஸ் தான் உள்ள இருப்பாங்க, திமுக காரன் மேல தான் குண்டாஸ் போடணும் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்புமணி ராமதாஸ்க்கு பின்னாடி தான் கட்சி நிற்கிறதுன்னு நம்ம பார்க்குறோம். நிர்வாகிகள், பொதுக்குழு, செயற்குழு எல்லாமே அவர் பின்னாடி தான் இருந்துகிட்டு இருக்கு. ஐயா ராமதாஸ் ஒரு மனக்கசப்புல இருக்கிறாரு. ரெண்டு பேரும் எப்ப சேருவாங்க அப்படிங்கிறது தெரியல, அது பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் கட்சி நிர்வாகிகள் ஒரு பின்னாடி இருக்கிறதுனால இவர் சொல்றதா நம்ம ஸ்டேட்மெண்ட் எடுத்துக்க முடிகிறது. அப்படி பார்க்கின்ற பொழுது அன்புமணி அவர்கள் திமுகவோடு நிச்சயமா இனிமேல் போய் சேர மாட்டார், கட்டாயம் போக மாட்டார். அப்ப அவருக்கு இருக்கிற ஒரே வாய்ப்பு அஃப்கோர்ஸ் அதிமுக தலைமையிலான என்டிஏ அலையன்ஸ் தான், எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான என்டிஏ அலையன்ஸ் தான். அதுக்குள்ளதான் அவர் வந்து போய் சேர முடியும். ஸோ இதற்கான வேலையை தான் அவங்க பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. இருந்தாலும் டாக்டர் திருமாவளவன் இதன் மூலமாக செக்கு வச்சிருக்கிறாருன்னு பார்க்கலாம். திமுகவினருக்கு ஒரு செக்கு வச்சிருக்கிறாரு. இங்க பாருங்க, தப்பி தவறு நீங்க அப்படிலாம் போய் பேசுனீங்க சேர்ந்தீங்கன்னா நான் வெளியே வந்துடுவேன். இன்னொன்று சொல்றேன், திருமாவளவன் அவர்கள் வெளியில வந்தாரு அப்படின்னா அது வந்து ஒரு நல்லா ஒரு கட்டி வச்சிருக்கிற ஒரு சீட்டு கட்ட ஒரு சீட்டை உருவனா மாதிரி ஒட்டுமொத்த கோபுரமும் சரிஞ்சிரும். அப்படியான ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தக்கூடிய தன்மை திருமாவளவனுக்கு இருக்குது. ஏன்னா அவர் வெளியில வந்தாருன்னா நிச்சயமாக இடதுசாரிகள் யோசிப்பாங்க, கம்யூனிஸ்டுகள் யோசிப்பாங்க, இருக்கணுமா அப்படின்னு யோசிப்பாங்க. இன்னொன்று அவர் அவங்க எல்லாரையுமே கேதர் பண்ணிட்டே இருக்கிறார் டாக்டர் திருமா. கம்யூனிஸ்டுகளோடு பேசுவார், மதிமுகவோட பேசுவார், இஸ்லாமியர்களோட பேசுவார், இவங்கெல்லாம் டச்சிலே இருந்துகிட்டு இருக்கிறார். கூட்டணிக்குள்ளேயே ஒரு கூட்டணி வச்சிருக்கிறார் அவர். அப்போ நாளைக்கு இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்துச்சு அப்படின்னா திருமா வெளியேறினாருன்னா இடதுசாரிகளும் வெளியேறுவாங்க, மதிமுக வெளியேறுவாங்க, காங்கிரஸ் அஃப்கோர்ஸ் அவங்க திமுக விட்ட வேற கூட்டணி கட்சிக்கு பெருசாக போக முடியாது. ஏன்னா அங்கே பிஜேபி இருக்கிறாங்க. பிஜேபியோட கூட்டணி வைக்காத ஒரே கட்சி காங்கிரஸ் கட்சி தான் தேசிய அளவில். அப்படி பார்க்கும்போது வேறு வழி இல்லைன்னு சொல்லிட்டு அவங்களும் அங்கே தான் இருப்பாங்க. ஆனால் திருமாவளவனை இழப்பது அப்படிங்கிறது திமுகவுக்கு ஒரு பேராபத்தாக முடியும் அப்படிங்கிறது திமுகவின் தலைமைக்கும் தெரியும், விசிகாவின் தலைமைக்கும் தெரியும். ரெண்டு பேருக்குமே ஒரு பைலேட்ரல் பெனிஃபிட்ஸ் இருந்தாலுமே கூட அதிகமான பெனிஃபிட் அடைகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா திருமாவளவன் கிடையாது, திமுக தான் அதிகமான பெனிஃபிட் அடைகிறாங்க. இவருடைய பேச்சனால, செயல்பாட்டினால, ஆக்ரோஷமான கல அரசியலால் அவங்க தான் பெனிஃபிட் அடைகிறாங்க. ஏன்னா ஆன்டி பிஜேபியை அதிகமாக செய்வது, anti BJP, anti Modi, anti RSS ஆகிய செயல்பாடுகளில் திமுகவை தூக்கி சாப்பிட்ற அளவுக்கு வேலை பார்க்குறது யாருன்னு பார்த்தீங்கன்னா டாக்டர் திருமாவளவன் தான். அப்போ டாக்டர் திருமாவளவன் போகிறது அப்படிங்கிறது திமுகவுக்கு பெருத்த அடி, பலத்த சேதாரத்தை உருவாக்கும் அப்படிங்கிறது திமுக தலைமைக்கு தெரியும். அதன் காரணமாக செகண்ட் கிரேட் லீடர்ஸ் இருக்காங்க பார்த்தா சில பேர், அவங்கெல்லாம் பேசுகிறத வேடிக்கை பார்க்காம அமைதிப்படுத்துங்க, சாந்திப்படுத்துங்க. இது மறைமுகமாக டாக்டர் திருமாவளவன் விடுத்த எச்சரிக்கையாக கூட பார்த்துக்கலாம். என்னை விட்டீங்கன்னா நீங்கள் கெட்டீங்க அப்படிங்கிற மாதிரியான எச்சரிக்கை. ஏன்னா பாமகவுக்குள்ள சண்டை நடந்துகிட்டு இருந்தாலும் இந்த நேரத்தில் வாங்க ஐயா நான் பார்த்துக்கிறேன் ஐயான்னு அவங்க ஒரு வேளை ஒரு சாஃப்ட் கார்னர் ராமதாஸ் செயற்படுத்தினாங்கன்னா அதுக்கு திரும்ப உடன்பட மாட்டார். பாமக ரெண்டா உடஞ்சி ஒரு பாமக இங்கே வந்தால் கூட அது திரும்ப ஏற்றுக்க மாட்டாருங்கிறது தான் அவருடைய கருத்து வந்து நம்ம புரிஞ்சுக்க முடியுது. அப்படி இருக்கும் பட்சத்தில் டாக்டர் திருமாவளுடைய இந்த பேட்டி அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான பேட்டி, முக்கியமான ஒரு கருத்து. ஒரு நாளும் இந்த கூட்டணி விட்டு நான் போக மாட்டேன், பாமக வந்துச்சுன்னா நான் கண்டிப்பாக போவேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இன்னொன்று, போன முறை ஒரு கூட்டத்திலே சொல்லிட்டாரு, எனக்கு இந்த பிஜேபியோட பிடிஎம்மா சில அஜெண்டா கூட சில பேர் வராங்கன்னு சொன்னார். அது vijay தான் சொல்கிறாரு. விஜயோட போய் சேர மாட்டேன் அப்படிங்கிறதுக்கான முற்றுப்புள்ளியும் வச்சுட்டாரு. அப்போ நான் வந்து ஃப்ரீயாக இருக்கிறேன், ஐ ஆம் வித் you அப்படின்னு நான் ஓப்பனாக சொல்லிட்டேன், நீங்களும் ஐ ஆம் வித் you அப்படின்னு ஓப்பனாக சொல்லுங்கள், மற்றவங்களை வச்செல்லாம் பேசாதீங்க அப்படின்னு மறைமுகமாக இந்த பேட்டியின் மூலமாக உணர்த்திருக்கிறார் டாக்டர் திருமாவளவன். ஸோ டாக்டர் திருமாவின் கருத்தை திமுக எப்படி ஹேண்டில் செய்ய போகிறது, அல்லது எந்த பிரச்சனையும் இல்லைங்க பாமக பற்றி நாங்கள் எங்கே கண்டுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி இந்த கூட்டணி ஸ்ட்ராங் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த விவகாரங்களை குறித்து உங்களுடைய எண்ணங்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். மற்றொரு தலையங்கத்தில் மற்றொரு தலைப்பு சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.